சொன்னால் கே கே எஸ் கடற்கரையில் நிற்கிறோம், பீச்சில். உண்மையிலே இந்த காலநிலை மாற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகிறது. டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே காலநிலை மாற்றங்கள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். இன்று கூட தெரியும் யாழ் நகர் அண்டிய பகுதிகளில் வந்து பனிப்பொழிவு அதிகமாக இருக்கின்றன. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பனிப்பொழிவு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரே சரியான குளிராக இருக்குது. காற்றும் அப்படித்தான் அடிச்சு கொண்டு இருக்குது, இந்த கடலும் அப்படித்தான் அடிச்சு கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் கடல்ல இருந்து அடிக்கிற தூரம் வந்து ஒரு இருபது மீட்டருக்கு மேலே வரும், இங்கேயே தண்ணி அடிக்குது. அப்படி ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது இன்றைய காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிறைவடைவதற்கு இரண்டு நாள் தான் இருக்கிறது. அப்போ இன்றைய இப்படி இன்று இப்படி இருக்கின்றது. அந்த கடல், அதாவது கே கே எஸ் கடற்கரை நிலவரம் இப்போ எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். தண்ணி சும்மா இங்கே அடிக்க தண்ணி பறக்குறேன், அப்படித்தான் அடிக்குது பாருங்க. அப்படி இருங்க. இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ காலையில ரெண்டு நாள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் வருமான்னு சொல்லப்பட்டிருக்கு. மழை வரும், காற்று இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ நான் கேகேஎஸுக்கு வந்தேன்னா ஒரு அலுவல வந்துட்டு வந்தால் நிறைய பேர் இருக்கணும். அதாவது அந்த கடற்கரையில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலநிலை மாற்றங்கள் எவ்வளோ இருந்தாலும் அந்த மக்கள் தங்களை பொழுதுபோக்குகளை வந்து சரியாக அப்படியே அதை சென்று தண்ணி இந்தியா தான் அடிக்குது பாருங்க. அப்படி இருவாங்க தமிழ பட்டம் பாருங்க அப்படின்னா காத்துக்கு சரியான பாருங்க, இந்த அலையை அப்படி அடிக்கணும் பாருங்க. இதான் கே கே எஸ் கடை கடற்கரை என்ன, அதாவது கே கே எஸ் கடற்கரை நேற்று முன்னாள் இங்கே நிகழ்வுகள் நடந்தது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க அப்படின்னு சொல்லி கடல் அலை மோசமாக தான் பாருங்க. அப்படி இருந்து அடிக்கின்ற நெருப்படி தான் அடிக்குது பாருங்க. அப்படின்னா அடிக்க பாருங்க. அப்படி கிடக்க தண்ணி இங்கே இதுக்கு பாருங்க. அப்படி இருந்துச்சு பாருங்க. அப்படி சிறப்பு பாருங்க, அடிக்க பாருங்க. அப்படி வளமைக்கு மாறாக, அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கு மாறாக காலநிலை மாற்றங்கள் அப்படின்னா அதிகமாக இருக்கு. அந்த அலை அடிக்கிறது, காற்றின் மாற்றங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கு. நான் நினைக்கிறேன் இது வந்து மாசி மாதங்கள் அப்படின்னா அப்படியான கடன் பட்ட பகல்ல. ஆனா இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நுழைவு கடும் குளிரா இருக்குது, நிற்கவே இல்லை. அப்படி குளிர் கிட்டத்தட்ட என்ன சொல்றது, வெளிநாடுகள் இருக்கிற மாதிரி குளிர் ஃபீல்.
கடல் சும்மா பொங்கி எல்லாம் இருக்கு. ஆனால் எவ்வளவுதான் காலநிலை மாற்றம் வந்தாலும் மக்கள் தங்களுடைய பொழுதுபோக்கு போல செய்து தான் இருக்காரு. பாருங்க எப்படி அடிக்கிறது. இப்பதான் இப்பதான் இருக்கேன். வாங்க வா வா உங்க போகல வாங்க. நீலக்கடலையே வாங்க வா வா உங்க போகல வாங்க. நீலக்கடலையே.